Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே பார்க்கலாம். Avenue Supermart Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise கொடுத்துருக்காங்க. Net profit two point two percent fall ஆயிருக்கு. Five hundred fifty one crore கொடுத்துருக்காங்க. Revenue sixteen point nine percent increase ஆயிருக்கு. Fourteen thousand eight hundred seventy two crore கொடுத்துருக்காங்க. EBITDA one point two percent up. EBITDA margin seven point four பர்சன்ட்லேருந்து six point four பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது for Avenue Supermarket. Finance Minister Nirmala Sitharaman inaugurate பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீமை இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. பிஎம்ஐஎஸ் சென்டர் ஸோ எங்கே இருக்குன்னா கொல்கட்டாவில் மே ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ஒன் க்ரோர் இன்டர்ன்ஷிப் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க ஓவர் ஃபைவ் இயர்ஸ்க்கு. அதுவும் முக்கியமான கம்பெனிஸ் மூலமாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. One point two five lakh internships வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பார்ட்னர் கம்பெனிஸோட ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மோர் பிஎம்ஐஎஸ் சென்டர்ஸ் வந்து அக்ராஸ் இந்தியா செட்டப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக ஒரு ஹை லெவல் கமிட்டி, ஸோ இந்த ரெகுலேட்டரி ரிஃபார்ம்ஸ்க்கு லீட் பண்ணுறதுக்கு ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க Finance Minister Nirmala Sitharaman. Central Depository Services Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit twenty two point four percent down ஆயிருக்கு. ஹண்ட்ரட் க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ கம்மியாயிருக்கு four point three percent, two hundred fifty six crore கொடுத்துருக்காங்க. போர்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்ட்டாக twelve point five zero per share தரதா சொல்லியிருக்காங்க CDSL. ஸோ ஓவராலாக CDSL ரிசல்ட் நல்லா இல்லை. State Bank of India Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit ten percent down ஆயிருக்கு. Eighteen thousand six hundred forty three crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ ஆனால் two point seven percent increase ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் eight point eight percent increase ஆயிருக்கு. Thirty one thousand two hundred eighty six crore கொடுத்துருக்காங்க. ப்ரொவிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா year on year wise increase ஆயிருக்கு. Six thousand four hundred and forty two crore increase ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் டூ பாயிண்ட் ஜீரோ செவன் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் எயிட் டூ பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. நெட் என்பிஏவையும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்ட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செவன் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். போர்டு டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. Fifteen point zero C sorry nine zero per share தரதா சொல்லியிருக்காங்க. Fifteen rupees point nine zero per share தரதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் State Bank of India fund raise பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோருக்கு இன் ஈக்விட்டி மூலமாக தான் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான டேட்ஸ்லாம் எதுவும் இன்னும் அஃபிஷியலாக கொடுக்கல.
J S W Steel by பண்ணியிருக்காங்க. பூஷன் பவர் அண்ட் ஸ்டீலை nineteen thousand three hundred and fifty க்ரோருக்கு two thousand twenty ஒனில் பை பண்ணியிருக்காங்க. பட் அதுலேருந்து பை பண்ணதுலேருந்து இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லிக்விடேஷன் இல்லை அந்த கம்பெனியில். ஸோ அதனால் லிக்விடேஷன் இல்லாதனால இப்போ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த டீலை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இந்த பூஷன் power and steel two thousand twenty ஒனில் வாங்கினதை இப்போ வந்து அந்த ஆர்டரையே கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு இந்த இந்த கம்பெனியில் லிக்விடேஷன் இல்லாததுனால கேன்சல் பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்காங்க J S W steel. Voltamp transformer Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit three point five percent increase ஆயிருக்கு. நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் க்ரோர் கொடுத்துருக்காங்க. Revenue twenty four percent increase ஆயிருக்கு. Six hundred twenty five crore கொடுத்துருக்காங்க. EBITDA fifteen point five percent increase ஆயிருக்கு, ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் க்ரோர். மார்ஜினும் கம்மியாயிருக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டாக மார்ஜினலாக கம்மியாயிருக்கு for Voltamp transformers. L G electronics investment பண்ணுறாங்க. ஸோ எங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ சிட்டி ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் போடுறாங்க. ஃபிஃப் ஃபைவ் தௌசண்ட் ஒன் க்ரோருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க இதில். ஸோ இது மே எட்டாம் தேதி கிரவுண்ட் பிரேக்கிங் செரிமனி நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க L G electronics. Vardhman textiles Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit eighteen point three percent increase ஆயிருக்கு. Two hundred and thirty seven crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. அதாவது த்ரீ not eight க்ரோர்லேருந்து two hundred and eighty seven க்ரோராக கம்மியாயிருக்கு. EBITDA margin twelve point five பர்சன்ட்லேருந்து eleven point four பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. Kotak Mahindra bank Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit fourteen percent down ஆயிருக்கு. Four thousand hundred and thirty three க்ரோர்லேருந்து three thousand five hundred fifty two க்ரோராக கம்மியாயிருக்கு. Revenue five point four percent increase ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் மார்ஜினலாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர் க்ரோர்லேருந்து நைன் not nine க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது two hundred and forty four point three percent increase ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏவை, அதாவது கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் டூ பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. நெட் என்பிஏவையும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஒன் பர்சன்ட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஒன் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். அது மட்டும் இல்லாமல் டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. ருபீஸ் டூ பெர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க Kotak Mahindra bank. Airtel and Tata group so அஃபிஷியலாக மெர்ஜருக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்து நடந்துட்டு இருந்தது. டைரக்ட் டு ஹோம் பிஸ்னஸ், அதாவது டிடிஹெச் பிஸ்னஸ் மெர்ஜருக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. இப்போ அதுவும் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மெர்ஜரில் ரெண்டு பேர்கிட்டையும் அக்ரிமெண்ட்டை வந்து ரீச் ஆகலை. ஸோ காமனாக உள்ள எந்த சொல்யூஷனும், ஒத்து போகிறதுக்கான எந்த சொல்யூஷனும் சாட்டிஸ்ஃபிகேஷனும் ரெண்டு சைடும் இல்லை. ஸோ அதனால் இந்த மெர்ஜரை அஃபிஷியலாக கைவிடுறாங்க Airtel and Tata group. So Airtel D T H, Bharti Telemedia, so இது ரெண்டும் மெர்ஜருக்கான தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. பட் இப்போ இது அஃபிஷியலாக கைவிடுறாங்க ஏர்டெல் அண்ட் டாடா குரூப். டாட்டாவா சிந்தன் ஃபார்மா Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit eighty nine point six percent drop ஆயிருக்கு. நைன் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்லேருந்து ஒன் க்ரோராக கம்மியாயிருக்கு. Revenue nine point eight percent increase ஆயிருக்கு. நைன்டி எயிட் க்ரோர்லேருந்து ஒன் not eight க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA forty three percent down. EBITDA மார்ஜினும் fifty eight point eight sorry fifteen point eight பர்சன்ட்லேருந்து eight point two பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஸோ ஓவரால் இந்தியாவில் கோல் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. Three point six three percent April twenty twenty ஃபைவ்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So eighty one point one zero million tons கொடுத்துருக்காங்க. அதே கேப்டிவ் அண்ட் கமர்ஷியல் மைன்ஸ் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா fourteen point fifty one million tons கொடுத்துருக்காங்க. So marking twenty six point six percent increase ஆயிருக்கு. ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட கம்பேர் பண்ணுறப்ப twenty six point six percent increase ஆயிருக்கு. ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் eleven point four six million tons கொடுத்துருக்காங்க. இப்போ fourteen point five one million tons கொடுத்துருக்காங்க. ஜிண்டால் ஸா Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit forty two percent down ஆயிருக்கு. Two hundred ninety one point two eight crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ செவன் பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. எபிடாவும் கம்மியாயிருக்கு, டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாயிருக்கு. எபிடா மார்ஜினும் செவன்டீன் பர்சன்ட்லேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஓவராலாக ஜிண்டால் ஸா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. Net web technologies India Q four result quarter on quarter பேசிஸில் கொடுத்துருக்காங்க. Net profit forty two percent increase ஆயிருக்கு. ஃபார்ட்டி டூ பாயிண்ட் நைன் க்ரோராக கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, twenty four point two percent increase ஆயிருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோர் க்ரோர்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் க்ரோராக கொடுத்துருக்காங்க. EBITDA thirty eight point six percent increase ஆயிருக்கு, fifty six point six crore. EBITDA margin twelve point two பர்சன்ட்லேருந்து thirteen point six பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட்வெப் டெக்னாலஜிஸ்க்கு குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். ஸோ குளோபல் ஈவெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கான குளோபல் ஈவெண்ட்ஸ் என்ன முக்கியமாக பார்க்கணும், வித் டேட்ஸோட பார்க்கலாம். மண்டே இன்னைக்கு மே ஃபைவ் யூஎஸில் S and P Global Composite P M I data கொடுக்குறாங்க. Services P M I data for April month and I S M non faction non manufacturing P M I data, prices P M I for April month கொடுக்குறாங்க. யூரோப் ஜோனில் S and P Global Composite P M I and services P M I for April month கொடுக்குறாங்க. டியூஸ்டே நாளைக்கு மே சிக்ஸ் யூகேல services P M I data for April month, யூஎஸில் imports, export and trade balance data for March release ஆகுது. வெனஸ்டே மே செவன் யூஎஸ் யூஎஸில் Federal Reserve interest rate decision எடுக்கிறாங்க, F O M C meeting and crude oil inventories data. So இதுதான் யூஎஸில் மெயினாக F O M C meeting, interest rate decision தான் மெயினாக பார்க்கணும் நம்ம.
தேர்ஸ்டே மே எயிட் யூகேல interest rate decision for May, யூஎஸில் இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. ஃப்ரைடே மே நைன் சைனாவில் imports exports and trade balance data for April month release ஆகுது. C P I and P P P I data for April மந்த்தும் release ஆகுது. டொமஸ்டிக் லெவலில், இந்தியா லெவலில் நம்ம என்னென்ன பார்க்கணுன்னா, மே ஃபைவ் இன்னைக்கு fiscal deficit for March month release ஆகுது. மே சிக்ஸ் பார்த்தீங்கன்னா H S B C services P M I data release ஆகுது. ஸ்விக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க மெயினாக டென் மினிட்ஸ் டெலிவரியான போல்ட்டில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ண போகிறோன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So over five hundred cities across இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. More than forty five thousand restaurants இந்த போல்ட்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. So in just under six மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா டென் ஆர்டர்ஸில் ஒரு ஆர்டர், மோர் தென் ஒரு ஆர்டர் வந்து இந்த போல்ட் மூலமாக தான் நாங்கள் கொடுக்குறோம், டெலிவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஜொமேட்டோ எட்டர்னல் என்ன சொல்லியிருக்காங்களோ, அவங்களோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுட் டெலிவரி சர்வீசஸை நாங்கள் மூடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்விக்கி ஆனால் டென் மினிட்ஸ் டெலிவரியை நாங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அசாத் இன்ஜினியரிங்க்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. Long term deal four hundred and fifty two க்ரோருக்கான deal கிடச்சிருக்கு. யாரோடன்னு பார்த்தீங்கன்னா ஜிஇ வெர்னோவா கூட கிடச்சிருக்கு. ஸோ இது எதுக்கான ஆர்டர்னா நியூக்ளியர் இண்டஸ்ட்ரியல் தெர்மல் பவர் சிஸ்டத்துக்கு பார்ட்ஸ் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டர். ஸோ இந்த பார்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் தான் மேக் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது ஜிஇ வெர்னோவாக்கு குளோபல் பேஸ்ட் சுவிட்சர்லாண்டில் உள்ள அவங்களோட கம்பெனிக்கு இங்கேருந்து இந்தியாவிலேருந்து சப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஆசாத் இன்ஜினியரிங். இர்கான் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு from North Eastern Electric Power Corporation Limited, N E E P C O கிட்டேருந்து கிடச்சிருக்கு. அதில் ஒர்த் பார்த்தீங்கன்னா four hundred fifty eight point one four crore. So எதுக்கான ஆர்டர் இது, எது ரிலேட்டடான கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா டாட்டோ ஒன் ஹைட்ரோ பவர் எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்கான ஆர்டர். இது எங்கே பண்ண போகிறாங்கன்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் அருணாச்சல பிரதேசில் பண்ண போகிறாங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.